அதாவது இன்று அளபெடை என்றால் என்ன என்பதற்கு உங்களுக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுக்குறேன். இந்த அளபெடை என்பது கொஞ்சம் கடினமானதான் இலக்கணத்துல. இதை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நடத்தும் போது நமக்கு எளிமையா புரியும். இப்ப அளபெடை என்பது நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். நெட்டெழுத்துக்கள் என்னது? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. 12ல ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ.
O I O.
இந்த 7 எழுத்துக்களும் நெட்டெழுத்துக்கள். இந்த 7 எழுத்துக்கள்ல வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களும் அளபெடுக்கும். இதுதான் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும்னு சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதற்கு இனமான குற்றெழுத்துக்களோடு அந்த ஓசையை நிறைவு செய்வதுதான் என்னது? அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளபெடை வந்து என்னது? உயிரளபெடை, ஒற்றளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்னு 4 வகையா பிரிச்சிருக்காங்க. இப்ப இதுக்கு உதாரணம் பாருங்க, ஓதல். அப்ப இந்த ஓவுக்கு இனமான குறில் ஒற்றெழுத்து வந்துருக்கு. அது போல இந்த ஆவுக்கு இனமான ஆ குறில் எழுத்து. இப்ப பாருங்களேன், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம். எப்ப இந்த தூவுக்கு இணையா என்ன வந்துருக்குது? அந்த குறில் ஊ வந்துருக்கு. இது போல அளவெடுப்பது இது நெட்டு எழுத்துக்கள் தான் அளவெடுக்கும். நன்றி.